உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று உலகிலே மனிதர்கள் மத்தியில் பல்வேறுபட்ட வேறுபாடுகளும் வேற்றுமை உணர்வுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் முரண்பாடுகளும் காணப்படுகின்றன. வெள்ளையினம் கருப்பினம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பணக்காரன் ஏழை, எஜமான் அடிமை முதலியவையெல்லாம் ஒரு சில மனிதர்கள் தங்களை உயர்ந்தவர்களாகவும் பிறரை தாழ்ந்தவர்களாகவும் கருதி அவர்கள் முதுகில் சவாரி செய்வதற்காக செய்து கொண்ட ஏற்பாடுகள். வெளி அடையாளங்களில் மனிதர்களிடையே வேறுபாடுகள் இருப்பது உண்மைதான். ஆனால் இந்த வேறுபாடுகள் மனிதர்களுடைய தனித்தன்மையை சுட்டிக்காட்டுகின்றனவே ஒழிய உயர்வு தாழ்வு பேதத்தை அல்ல. மனிதன் ஏற்படுத்திய இந்த உயர்வு தாழ்வு பேதம் மதத்தின் பின்னணியில் தூக்கி பிடிக்கப்படுவதும் நியாயப்படுத்தப்படுவதும் அநாகரிகமானது, கொடூரமானது. ஒரு சில சட்டங்களை சரியாக கடைபிடித்துவிட்ட ஒரே காரணத்தினால் சிலர் தங்களை நீதிமான்களாகவும் மற்றவர்களை பாவிகளாகவும் கருதுவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நீதிமான் பாவி பேதத்திற்கு சட்டமே காரணமானது. மனிதனை மனிதனோடு இணைக்க வேண்டிய மதமே பிரிவினைக்கு காரணமாயிருக்கிறது என்பதை உணர்ந்த இயேசு அதை மீறத் துணிகிறார். மனிதனுக்கு விடுதலை கொடுக்க வேண்டிய மதமே அவனுக்கு எல்லை கோடுகளை போடும் அவலத்தை அவரால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. எனவே மத எல்லை கோடுகளை அழித்து பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் பழக ஆரம்பித்தார். அன்பானவர்களே, பிறரை விட நான் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தில் குளிர்காய்ந்து அதில் ஆதாயம் தேட நாம் எப்போதாவது முயற்சித்திருக்கிறோமா என்று எங்களையே நாம் கேட்டு பார்க்க வேண்டும். இன்றைய உலகத்திலே மிகப்பெரிய பிரச்சனை தங்களை உயர்ந்தவர்கள் என்று கருதுவதாலே. என்னை பொறுத்தவரையிலே ஒரு மனிதனின் மதிப்பு அவன் என்ன சொல்கிறான் என்பதிலோ அல்லது என்ன செய்கிறான் என்பதிலோ அடங்கி இருக்கவில்லை. மாறாக அவன் எப்படிப்பட்ட மனிதனாக மாறுகிறான் என்பதிலே அடங்கியிருக்கிறது. சிந்தித்தவர்களாக வாழ்வியலிலே நாம் அர்த்தம் கண்டு கொள்ள இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.